ஒரு மீனவன் மன்னரிடம் வந்து இந்த அரிதான மீன் தங்களுக்குத்தான் என்று ஒரு மீனை கொடுத்தான். மன்னரும் மகிழ்ந்து அவனுக்கு 5000 பொற்காசுகள் கொடுத்தார். ஒரு அற்ப மீனுக்கு இவ்வளவு பணமா? அதை திரும்ப வாங்குங்கள் என்றாள் மகாராணி. மன்னர் அதை மறுத்தார். சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீன் ஆணா பெண்ணா என்று கேளுங்கள். ஆண் மீன் என்று அவன் சொன்னால் பெண் மீன் தான் வேண்டும் என்றும், பெண் மீன் என்று அவன் சொன்னால் ஆண் மீன் தான் வேண்டும் என்றும் கேளுங்கள் என்றாள் மகாராணி. கேள்வியை தொடுத்தாள் மகாராணி. மீனவன் உஷாராக பதில் சொன்னான். இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, இரண்டின் குணங்களையும் கொண்ட அதிசய மீன். அதனால்தான் அதை மன்னருக்கு கொண்டு வந்து கொடுத்தேன் என்றான். இதை கேட்டு நெகிழ்ந்த மன்னர் மேலும் 5000 பொற்காசுகளை கொடுத்தார். அதிலிருந்து ஒரு காசு தரையில் விழுந்து ஓடியது. மீனவன் அதை தேடி எடுத்தான். பேராசைக்காரன் இதை கூட விடவில்லை என்றாள் மகாராணி. மீனவன் நிதானமாக சொன்னான், நான் பேராசையில் அதை எடுக்கவில்லை மகாராணி. அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருப்பதால் யாரேனும் அதை மிதித்து விடாமல் இருக்க எடுத்தேன் என கூறினான். இதனால் இன்னும் நெகிழ்ந்து போன மன்னர் மேலும் 5000 பொற்காசுகளை கொடுத்தார். யாரிடம் எப்போது எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்திருப்பவர்களே வெற்றியடைகிறார்கள்.